வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம TNPSC group 4 தேர்வுக்கான பொது தமிழ் பகுதி 7 தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து நம்ம சுரதா அவர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுரதா அவர்களுடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராஜகோபாலன். மேலும் இவர் மன்னார்குடி மாவட்டத்தில் இருக்க பழையனூர் அப்படின்ற பகுதியில் தான் வந்து பிறந்திருக்காரு. இப்போ வந்து அந்த ஊரை வந்து சிக்கல் அப்படின்ற பேரில் வந்து அழைக்கிறாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா சீர்காழி அருணாச்சல தேசிகர்கிட்ட தான் வந்து இவர் தமிழ் இலக்கணம் பயில்றாரு. மேலும் சுரதா அப்படின்ற பேர் எப்படி வந்துச்சுன்னா சுப்ரதினதாசன் அப்படின்ற பேரில் தான் வந்துச்சு. இதில் இருக்க சு ர தா இதெல்லாம் வந்து தான் பார்த்திங்கன்னா இவரை சுரதா அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேரை வந்து ஷார்ட்டாக சொல்லிக்கிட்டாரு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இவர் பாரதிதாசனுடைய தலை மாணாக்கராக இருந்திருக்காரு. மேலும் பாரதிதாசனோட தங்கி அவருடைய கவிதைகளில் படியெடுக்கும் பணியெல்லாம் வந்து செஞ்சுருக்காரு. புதுக்கோட்டையில் இருந்த வெளிவந்த தலைவன் அப்படின்ற இதழில் வந்து துணை ஆசிரியராகவும் வந்து பணியாற்றிருக்காரு. மேலும் இவர் தன்னுடைய பாடல்களில் புதுமையான உவமைகளை எல்லாமே வந்து கையாண்டிருக்காரு. அதனால் இவரை வந்து பார்த்திங்கன்னா உவமை கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சார் ஜெகசிற்பியன் அப்படின்றவர். அடுத்தது இவருடைய பாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வரலாற்று செய்திகள் மற்றும் இலக்கண செய்திகள் நம்மளால் பார்க்க முடியும். மேலும் இவர் வாங்கின பிற பட்டங்கள்லாம் எதுன்னு பார்த்திங்கன்னா உவமை கவிஞர், தன்மான கவிஞர், கவிஞர் திலகம் மற்றும் கவிமாமன்னர் போன்ற பட்டங்களையும் வந்து இவர் வாங்கியிருக்காரு. அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டையிலேருந்து வெளிவந்த பொன்னி. ஸோ இந்த பொன்னி இதை பற்றி இதுக்கு முன்னாடி வந்த வீடியோஸில் நான் வந்து போட்டிருப்பேன். ஸோ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இவரை வந்து பாரதிதாசனுடைய பரம்பரை கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. மேலும் இந்த இதழில் வெளிவந்த இவருடைய முதல் கவிதை என்னன்னு பார்த்தீங்கன்னா சொல்லடா அப்படின்ற கவிதை தான். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து திரைப்படங்களுக்கு கதை வசனமும் பாடல்களும் எழுதியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி எழுதின முதல் படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மங்கையர்கரசி. ஸோ இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த படம் தான் அது. ஸோ இந்த மங்கையர்கரசி அப்படின்ற படத்துக்கு தான் முதன் முதலாக வந்து கதை வசனம் மற்றும் பாடல்களும் வந்து எழுதியிருக்காரு. அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா பாரதிதாசன் எழுதின புரட்சி கவி அப்படின்ற நாடகத்தில் வந்து இவர் அமைச்சர் வேடத்தில் வந்து நடிச்சிருக்காரு. மேலும் இவருடைய முதல் கவிதை நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சாவின் முத்தம் அப்படின்ற நூல் தான் வந்து இவருடைய முதல் கவிதை நூலாக இருந்திருக்கு. மேலும் வந்து தமிழக அரசுடைய கலைமாமணி பட்டமும் வந்து இவர் பெற்றிருக்காரு. மேலும் தமிழக அரசுடைய முதல் பாவேந்தர் விருதும் வந்து இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா கேரளத்துடைய மகாகவி குமரன் ஆசான் விருதும் வந்து இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா கேரளத்துடைய மகாகவி அப்படின்னு அழைக்கப்படுற குமரன் ஆசான், சரிங்களா? ஸோ அந்த ஒரு சிறப்பு பட்டமும் வந்து சுரதா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. கப்பல் கவியரங்கம், படகு கவியரங்கம், விமான கவியரங்கம் போன்ற இந்த மாதிரியான கவியரங்கம் எல்லாத்தையுமே வந்து நடத்தினவர் சுரதா. மேலும் தமிழ் வளர்ச்சி துறையால் நடத்தப்பட்ட போட்டியில் பரிசு பெற்ற நூல்னு பார்த்தீங்கன்னா தேன்மழை அப்படின்ற நூல். இந்த நூலுக்கு தஞ்சை பல்கலைக்கழகத்துடைய ராசராசன் விருதும் வந்து வழங்கப்பட்டிருக்கு. இந்த தேன்மழை அப்படின்ற நூல் வந்து 16 பகுதிகளை கொண்டதாக அமைஞ்சிருக்கு. மேலும் பாரதிதாசன் தலைமையில் இயங்கின தமிழ் கவிஞர் பெருமன்றம் வந்து பார்த்திங்கன்னா பாரதிதாசன் இறந்ததுக்கு அப்புறமா அடுத்த தலைவராக வந்து பதவி எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சுரதா அவர்கள் தான். மேலும் சுரதா அவருடைய கவிதை நூல்கள்னு பார்த்திங்கன்னா தேன்மழை, சாவின் முத்தம், உதட்டில் உதடு, பட்டத்தரசி, சுவரும் சுண்ணாம்பும், துறைமுகம், வார்த்தை வாசல், எச்சில் இரவு, சிரிப்பின் நிழல், எப்பொழுதும் இருப்பவர்கள், சொன்னார்கள், தொடாத வாலிபம் போன்ற கவிதை நூல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவர் எழுதியிருக்காரு. மேலும் முன்னும் பின்னும் அப்படின்றது இவர் எழுதின கட்டுரை தொகுப்பு. மேலும் இவர் எழுதின புகழ்பெற்ற திரைப்பட பாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆடி அடங்கும் வாழ்க்கையடா. ஸோ இங்கே நாகேஷ் பாடல்கள் பார்த்தீங்களா அந்த பாட்டு. அடுத்தது அமுதும் தேனும் எதற்கு அப்படின்ற இந்த பாடல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுரதா எழுதின பாடல் தான். அடுத்ததாக இவர் எழுதின இதழ்கள்னு பார்த்தீங்கன்னா காவியம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவிதை இதழ். இது வார வாரம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஒரு இதழ். அடுத்ததாக வந்து இவர் எழுதின இலக்கியம், ஊர்வலம், விண்மீன், சுரதா போன்ற இதழ்கள் எல்லாமே வந்து திங்கள் இதழ்களாக வந்து வெளிவந்துச்சு. அடுத்ததாக இவருடைய முக்கிய வரிகள்னு பார்த்தீங்கன்னா வினைச்சொற்கள் வேற்றுமையை ஏற்பதில்லை, வெறும்பாட்டை தமிழ்ச்சங்கம் சேர்ப்பதில்லை அப்படின்ற ஸோ இந்த வரியெல்லாம் வந்து மிக முக்கியமான வரி. அடுத்தது இரட்டை கிளவி போல இணைந்தே வாழுங்கள். அடுத்ததாக பாதம் பூ என்பதை நாம் எல்லோரும் பாம்பு என்கிறோம், சோகம் தராதவன் அசோகன் போன்ற இந்த வரிகள் எல்லாமே வந்து மிக முக்கிய வரிகளாக வந்து கருதப்படுது. ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. மேலும் நம்ம ஸ்பார்க்குடைய இதர படைப்புகள் திங்க் பாசிட்டிவ் தமிழ் யூடியூப் சேனல் உங்களுக்கு தேவையான மோட்டிவேஷன் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பண்ணிடுங்க. அந்த லாரி தமிழ் உங்களுக்கு தேவையான லா சம்மந்தப்பட்ட ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் சம்மந்தப்பட்ட சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ பார்த்து பண்ணிடுங்க. அந்த ஈஸி இங்கிலீஷ் தமிழ் யூடியூப் சேனல் உங்களுக்கு தேவையான spoken English videos, new vocabularies நிறைய இந்த சேனல் அவைலபிள் இருக்குது, பார்த்து பண்ணிடுங்க. இந்த லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த மிக்க மிக்க நன்றி. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த லிங்க் ப்ரெஸ் பண்ணுங்கள். அந்த நம்முடைய இதர சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாமே ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த மீண்டும் ஒரு புது சந்திப்போம். நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.